الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: ما المسيح ابن مريم إلا رسول الله، ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل وأمه صديقة. وأيضا قال الله تبارك وتعالى: وما قتلوه يقينا بل رفعه الله. صدق الله العظيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அகமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக ஈசா நபியும் இஸ்லாத்தின் கொள்கையும் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை லட்சத்திற்கும் மேலான லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்களை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கின்றார். குர்ஆன் நமக்கு சொல்லுகின்றது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எத்தனை நபிமார்கள் வந்திருக்கின்றார்களோ, ஒரு லட்சம் சில்லற, ஆனால் இவ்வளோ கணக்கு இல்லை.
சொல்லியிருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஆ
அதனால் பொதுவாக எப்படி ஈமான் கொள்ள வேண்டும்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எத்தனை நபிமார்களை அல்லாஹ் தஆலா அனுப்பியிருக்கின்றானோ அனைவர்களையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அனைவரும் அல்லாஹ்வுடைய நபி என்று ஈமான் கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த அனைத்து நபிமார்களையும் குர்ஆன் ஷரீஃபில் முழுமையாக சொல்லவில்லை. குர்ஆன் ஷரீஃபிலே இருபத்தைந்து நபிமார்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் ரசூலுல்லாஹ் வரைக்கும் குர்ஆனில் சொல்லப்பட்ட நபிமார்களின் இருபத்தைந்து நபிமார்கள். அந்த இருபத்தைந்து நபிமார்களில் இரண்டு நபிமார்களை அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை அல்லாஹ் தாலா விரிவாக அதிகமாக குறிப்பிடுகின்றான். அந்த இரண்டு நபிமார்களில் ஒருவர் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், இன்னொருவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபிலே அவர்களை வாழ்க்கை வரலாறை எப்படியெல்லாம் என்னென்னவெல்லாம் சொல்லியிருக்கின்றானோ, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்ப வேண்டும். அவர்கள் விஷயமாக அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கின்ற செய்திகள் அனைத்தையும் நம்ப வேண்டும். இன்னொன்றை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறதே, இது உலக பொதுமறை, எல்லாத்துக்கும் பொதுவானது. ஆக உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி இது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த விஷயம் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது, குறிப்பாக முஸ்லிம்களாகிய நமக்கு. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி ஒரு சிலர் அவர்கள் ஈசா என்பவர்கள் அவர்கள்தான் அல்லாஹ் என்று, அவர்கள்தான் தேவன் என்று ஈமான் கொண்டிருக்கிறார்கள். அவன் தான் அல்லாஹ், அவர்தான் தேவ தேவன் தேவன் சொல்றாங்கல்ல, இது ஒரு கூட்டம் இருக்கு. ஈசா என்பவர் தேவர் தேவன். இன்னொரு கூட்டம் இறைவனுடைய மகன் தேவகுமாரன் அப்படின்னு ஈமான் கொண்டிருக்காங்க. இன்னொரு கூட்டம், மொத்தம் மூணு இறைவன், ஒன்று தேவன், தேவனுடைய மகன், இன்னொன்று அம்மா மேரி, மூணு பேர். இப்போ நான் சொல்லுகின்ற இந்த மூன்று விஷயமே அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லியிருக்கின்றான். அல்லாஹ் சொன்னதை நான் சொல்கிறேன். ஒரு கூட்டம் என்ன சொல்கிறாங்க, இப்னுல்லா, மூஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனுடைய குமாரர், தேவகுமாரர்.
இன்னொரு கூட்டம் ஹுவல் இன்னல்லாஹ ஹுவல் மசீஹு மரியம், அவர்தான் இறைவன். இன்னொரு கூட்டம் சாலிசு சலாசா, மூன்று பேர்ல அவர் ஒருத்தர் என்ன சொல்றாங்க. எனவே இஸ்லாமியர்களாகிய நாம் நம்முடைய கொள்கை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லி சொல்றாங்களே, உண்மை நிலை என்ன, இஸ்லாம் என்ன சொல்லுகின்றது? ஏன்னு சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி முழுமையாக நாம் தெரியாவிட்டால் அவர் சொல்றபடியே என்ன தேவன் சொல்றாங்க, குமாரன் சொல்றாங்க, மூன்று கடவுள் சொல்றாங்க, எது சரி என்று குழப்பிவிடக்கூடாது. குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளில் சிலர் கிறிஸ்டியனுடைய பள்ளிகளிலே படிக்கின்றார்கள். ஏன் சொன்னாங்க, எஜுகேஷன் சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே எஜுகேஷன் நல்லா தான் இருக்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த குழந்தைகளுடைய பிஞ்சு உள்ளங்களிலே இஸ்லாத்தின் கொள்கை என்ன, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி, ஈசா என்பவர்கள் யார், அவர்களை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை குறிப்பாக அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தில் நாம் பதிய வைப்பது கடமையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் நாம் என்று நினைவு கூறுகின்றோம். ஹயர் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா, நான் சொன்னேன் அல்லவா, லட்சக்கணக்குக்கு மேலாக ரசூல் நபிமார்கள் இருக்க இருபத்தைந்து நபிமார்களை மட்டும் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான். அதிலே அதிசயம் என்னவென்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது மட்டும் அவருடைய தாயாரை சேர்த்து சொல்லுவான். மற்ற நபிமார்கள் பற்றி சொல்றதில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறான். அவங்கள வெறும் நபி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சொல்கிறான். தவிர ஈசா என்று வருகின்ற பொழுது ஈசா இப்னு மரியம். குர்ஆன்ல பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல இருக்கலாம். வெறும் அதிகமாக குர்ஆன்ல பார்த்தா எங்கெல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி எல்லாம் சொல்லுகின்றானோ ஈசா சன் ஆஃப் மரியம், ஈசா இப்னு மரியம், ஈசா இப்னு மரியம் சொல்றான். ஏன்னு சொன்னா அதெல்லாம் என்ன சொல்ல வர்றான், ஈசா என்பவர்கள் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள், ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள், ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தார்கள், ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தார்கள், ஒரு தாயின் வயிற்றில் கருவுற்று பிறந்தார்கள். எனவே அவர் இறைவன் அல்ல, இறைவன் அல்ல. இபு இப்னு மரியம். அப்ப மரியம் யாருன்னு சொன்னா அவர்களுக்கு பிறந்த அந்த குழந்தை இருக்கிறதே அதிசய பிறவி என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னால் மற்ற உலகத்தில் மற்ற குழந்தைகள் பிறந்தது போன்று, மற்ற நபிமார்கள் பிறந்தது போன்று, மற்ற அவுலியாக்கள் பிறந்தது போன்று அல்ல, ஒரு அதிசயமான முறையிலே பிறந்தார்கள். அவருடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பற்றி வரை குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சர்டிஃபிகேட் கொடுத்திருக்கின்றான். குர்ஆன் அல்லாஹ் தஆலா அவருடைய தாயை பற்றி சர்டிஃபிகேட், என்ன சர்டிஃபிகேட்? உம்முஹு சித்தீகா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் உண்மையாளர்கள். இன்னொரு சொல்கின்றார், அவர்கள் புனிதமானவர்கள், பரிசுத்தமானவர்கள், கற்புக்கரசி என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அந்த தாயை பற்றி போடுகின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த தாயின் வரலாறு சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு சூறாவை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் இருக்கின்றான். அந்த சூறாவுக்கு பேரு சூரத்து மரியம், மரியம் சூரம். அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அந்த தாயை உயர்த்திருக்கின்றான். ஏன் தெரியுமா? அவர்கள் பிறந்தது முதல் அவர்கள் கருத்து தெரிந்ததிலிருந்து அல்லாஹ்வுடைய இபாதத்திலேயே மூழ்கியிருப்பார்கள், இபாதத்திலேயே மூழ்கியிருப்பார்கள். அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்கள். எனவே தான் அவர்கள் ஒரு ஒரு சமயத்திலே இபாதத்தில் இருக்கின்றார்கள். அப்பொழுது அங்கே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. மலக்குமார்களுக்கான தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, யா மரியமு இன்னல்லாஹ யுபஷ்ஷிருகி பிகலிமத்தின் மின் ஹுஸ்முஹுல் மஸீஹு ஈஸா இப்னு மரியம். அன்பு தாயே, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அல்லாஹ் தஆலா சுப செய்தி சொல்லியிருக்கின்றான். உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று சுப செய்தான். அப்போ அவங்க சொல்றாங்க, ரப்பி அன்னா யகூனுலி வலதுன் வலம் யம்சஸ்னி பஷர். எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? என்னை எந்த ஒரு மனிதனும் தொடவில்லை, எனக்கு மனம் முடிக்கல, எந்த பெண் எந்த ஆணும் தொடர்பும் இல்லை. வலம் யம்சஸ்னி பஷர், எந்த மனிதரையும் என்னை தொடவில்லையே, எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும்? கால கதாலிக் அல்லாஹ் யஹ்லுகு மா யஷா. அல்லாஹ் நினைத்தால் எப்படியும் படைப்பான். இதான் அதான் அம்ரன் ஃபைன்னமா யகூல் லஹு குன் ஃபயகூன். அல்லாஹ் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஆகு என்றால் ஆகிவிடும், ஆகு என்றால் ஆகிவிடும். அப்ப குழந்தை பிறக்கும் தான் பிறக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி அதை கருவுற்றிருக்கின்றார்கள். அது நீண்ட வரலாறு, நேரம் இல்லை. அப்போ கருவுற்ற பிறகு குழந்தை பிறக்கிறது. குழந்தை எடுத்துக்கொண்டு ஊருக்குள்ளே வராங்க. எப்படி இருக்கும்? மக்கள் என்ன சொல்லுவாங்க? குழந்தை எப்படி வந்துச்சு உனக்கு, எப்படி வந்துச்சு, என்ன காரியம் செஞ்ச? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான். அப்போ தாய் கேட்குறாங்க, யா அல்லாஹ் எனக்கு குழந்தை பிறந்துடுச்சு, ஜனங்க கேட்டால் என்ன சொல்கிறது நான்? அல்லாஹ் சொல்லுகின்றான், நீ ஒன்றும் பேசாத, நீ மௌன விரதம். அந்த காலத்து விரதம் வந்துச்சு, நோன்பு வைக்கிறவங்கள சாப்பிடாம நோம்புன்னு மௌன விரதம், பேசாமல் இருக்கிறது ஒரு விரதம், அது ஒரு நோன்பு. நான் நோம்புன்னு சொல்லிடு, மௌன விரதம்.
யாராவது கேட்டால் இந்த குழந்தை உங்கள்கிட்ட பதில் சொல்லும். சொல்லிட்டு ஃபாஷாரத் இலைஹி, இந்த குழந்தைகிட்ட கேட்டுக்குப்பா, அப்படி இஷாரா பண்ணு, ஃபாஷாரத் இலை. அதே மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. அந்த தாய் குழந்தையின் பக்கம் சொல்லிட்டு குழந்தை கேட்டுங்க அப்படின்னு. அந்த குழந்தை பேசுகின்றது. யாருங்க? ஈசா, பிறந்த குழந்தை. இன்னி அப்துல்லா, மரியம் சூரா இது வருகிறது. இன்னி அப்துல்லா, எல்லாரும் கேட்டுங்க, என்னுடைய தாய் புனிதமானவர்கள், அல்லாஹ் என்னை அதிசயமாக படைத்தான், நான் அல்லாஹுடைய அடிமை அப்துல்லா. ஆதானியல் கிதாப் வஜஅலனி நபியா, அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கிவிட்டான், எனக்கு இஞ்சில் என்ற வேதத்தை கொடுத்திருக்கின்றான். அப்போ அப்படி நீண்ட வரலாறு. அப்படி நபியாக வராங்க. அவர்களை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவங்க யாருங்க? நசாராக்கள். என்னங்க? நசாராக்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்ட அந்த அந்த சமூகத்துக்கு பேர் பனு இஸ்ராயல். அந்த பனு இஸ்ராயல்களில் யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் அவர்கள் நசாராக்கள். யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, எதிரியாக மாறிவிட்டார்களோ அவர்கள் யூதர்கள். இதான் ரெண்டு, நசாரா யூதர்கள். குர்ஆன் ஷரீஃப் பார்த்தா நிறைய வரும், நசாரா யூதர், நசாரா யஹூத், நசாரா யஹூத்னு சொல்லி. அப்போ அந்த யகூதிகள் எதிர்ப்பு எந்த அளவுக்கு சொன்னால், இவரை கொலை செய்ய வேண்டும் என்று சதி செய்து அவர்களை கொலை செய்வதற்காக முடிவு செய்து முயற்சி எடுக்கின்றார்கள். அது நீண்ட வரலாறு. அப்படி கொலை செய்வதற்காக அவர்கள் திரண்டு வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அவர்களை வானத்தில் உயர்த்தி கொண்டார். வானத்தில் உயர்த்தி கொண்டார். அப்போ இந்த சிலுவையில் இருக்கின்றவர் யாருங்க? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான், ஒமா சலபூஹு வலாக்கின் ஷுப்பிஹ லஹும், ஒமா கத்தலூஹு மா சலபூஹு வலாக்கின் ஷுப்பிஹ லஹும். அவரை அவர்கள் கொல்லவில்லை, சிலுவையில் அறையும் இல்லை. யார் சொல்றதுங்க? அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப எப்படி ஷுப்பிஹ லஹும், அவர்களுக்கு மத்தியில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்டான். நான் சொன்னேன், அவங்க பிடிக்க போனாங்கல்ல, அவரை அல்லாஹ் உயர்த்தி விட்டு அவர்களில் ஒருவருக்கு ஈசாவுடைய தோற்றத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டான். அவரை பிடித்து யுவதா ஈசான்னு சொல்லி சிலுவையில் அறைந்து விட்டார்கள். அப்போ அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒமா கத்தலூஹு யகீனன், நிச்சயமாக அல்லாஹ் யகீன் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி ஆக வேண்டும். ஒமா கத்தலு யகீன் பர் ரஃபஅஹுல்லாஹ், மாறாக அல்லாஹ் அவர்களை மேலே உயர்த்தி கொண்டார், மேலே உயர்த்தி கொண்டார். இப்போ நம்முடைய அகீதா என்னங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க? சிலுவையிலையா?
எங்க இருக்காங்க? வானத்தில். ரஃபஅஹுல்லா, இதான் நம்முடைய அகீதா. பர் ரஃபஅஹுல்லா. எப்போ போனாங்க? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போனாங்க. வயசுன்னா அவங்களுக்கு முப்பத்தி மூணு வயசு. முப்பத்தி மூன்று வயதில் உயர்த்தப்பட்டார்கள், வானத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அதே வயசில் இருக்கிறாங்க. இப்போ ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, விளக்க சொல்றாங்க, கியாமத்துக்கு சமீபத்தில், உலக முடிவின் சமீபத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்குவார்கள். எப்படி இறங்குவாங்க? முப்பத்தி மூணு வயசு. அல்லாஹ்வுடைய குதிரத்தை பாருங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு இன்னும் கியாமத்து வர எத்தனை வருஷம் சொல்ல முடியாது. அப்போ ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகின்றார், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவர்கள் இறங்குவார்கள். எங்கே இறங்குவார்கள், எப்படி இறங்குவார்கள், என்னென்ன செய்வார், எல்லாம் ஒரு இஸ்லாத்தில் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் இரண்டு மலக்குமார்களுடைய தோள்களிலே கையை போட்டவர்களாக அப்படியே இறங்குவாங்க. எங்கே? டமாஸ்கஸ் சொல்கிறோம்ல, டமாஸ்கஸ், திமஷ், டமாஸ்கஸ் என்ற அந்த ஊ நாட்டிலே ஒரு பள்ளிவாசலே மினாரா வந்து இறங்குவாங்க. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவர்கள் அவர்கள் காலத்தில் நபியா இருந்தார்கள், இப்பொழுது வந்த பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய ஷரியத்தை பின்பற்றுவார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய ஷரியத்தை பின்பற்றுவார்கள். அவர்கள் சென்ற போது முப்பத்தி மூணு வயது, நிக்கா ஆகவில்லை. இங்கே வந்து நிக்கா முடிப்பார்கள், பிள்ளைகள் பிறக்கும், இஸ்லாத்தை பரப்புவார்கள். எந்த அளவுக்கு இஸ்லாத்தை பரப்புவாங்கன்னு சொன்னா முழுக்க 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 அனை உலகம் அனைத்திலும் இஸ்லாம் வந்துவிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட். அவங்க காலத்தில் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இஸ்லாத்தை பரப்பி நூற்றுக்கு நூறு இஸ்லாம் முஸ்லிம்களாக ஆகிவிடுவார்கள். அதற்கு பிறகு தஜ்ஜால் வருவான். தஜ்ஜால் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, வந்து பெரிய குழப்பத்தை உண்டாக்குவான், நான் தான் அல்லான்னு சொல்லுவான். அந்த தஜ்ஜாலை அவர்கள் கொல்லுவார்கள், சாகடிப்பார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானத் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுப்பார் என்று சொன்னால், இஸ்லாத்தை பரப்பிய பிறகு, இஸ்லாம் முழுமையாக பரவிய பிறகு அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள், ஹஜ்ஜுக்கு போவாங்க. அதற்கு பிறகு ரசூல்லா சந்திப்பதற்காக ஜியாரத் செய்வாங்க, ரசூல்லாட்ட வந்து ஜியாரத் செய்வாங்க. இப்படியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நாற்பத்தஞ்சு வருஷம் அந்த இறங்கிய பிறகு எத்தனை வருஷங்க? நாற்பத்தஞ்சு வருஷம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்வார்கள். அந்த வாழ்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் குறிப்பாக சொன்னாங்க, லயன்சிலன்ன இப்னு மரியம் ஹக்கமன் அதலா, ஹதீஸ் வருகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள், இந்த உலகத்திலே நீதத்தை செலுத்துவார்கள், ஆட்சி செய்வார்கள். ஃபல் யக்துலன்ன தஜ்ஜால, தஜ்ஜாலை கொல்லுவார்கள். வல் யக்துலன்ன ஹின்சீர, பன்றிகளை எல்லாம் கொல்லுவார்கள். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல் யுகஸ்ஸிரன்ன சலீப், சிலுவைகளை எல்லாம் உடைப்பார்கள். இப்போ சொல்கிறாங்கல்ல சிலுவையில் ஆரம்பிச்சு, அந்த சிலுவைகளை யார் உடைப்பார்கள்? அதே ஈசா ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து உடைப்பாங்க. இது யார் சொல்றதுங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். வத்தகூனு சஜித வாஹிதத்தன் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், உலகம் முழுவதும் உள்ள அனைவர்களும் அல்லாஹ் ஒருவரையே வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கடைசியாக நாற்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்த பிறகு அவர்கள் வஃபாத் ஆவார்கள். வஃபாத்தான பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர்கள் எனக்கு பக்கத்தில் அடக்கப்படுவார்கள். ரசூலுல்லாஹ் அடங்கியிருக்காங்க ரோதா ஷரீஃப், மதீனாவில் உள்ள ரோதா ஷரீஃபில் ரசூலுல்லாஹ் அடங்கியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் யாருங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேருக்கும் ரசூலுல்லாஹ்க்கு மத்தியில் ஒரு இடம் இருக்குது. அது யாருக்காக ரிசர்வேஷன் பண்ணியிருக்கு, புக் புக் பண்ணியிருக்காங்க. ரிசர்வேஷன் யாருக்குங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு பக்கத்திலே அடக்கம் செய்யப்படுவார்கள். எவ்வளோ பெரிய சிறப்பாக. இன்னும் சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா எழுப்பு எல்லா எழுப்பு இமாம் பட்டுக்கொள் வல் பாசி பாதல் மௌத், மௌத்துக்கு பிறகு எழுப்பப்படுவார்கள். அதிலே முதல் முதலாக ரசூலுல்லாஹ் எழுப்புவாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நானும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இரண்டு பேரும் ஒன்றாக எழுந்திருப்போம். இதுதான் இஸ்லாமிய கொள்கை, இஸ்லாமிய கொள்கை. அப்போது நம்முடைய கொள்கை என்னங்க? மல் மசீஹு இப்னு மல் மசீஹு ரசூல், மல் மசீபுன் மரியம் இல்லா ரசூல். நம்முடைய கொள்கை என்னங்க? ரஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய அடியார். அவர்கள் கடவுளும் அல்ல, கடவுளின் குமாரரும் அல்ல, மூன்று கடவுள்களும் அல்ல, அல்லாஹ்வுடைய அடியார். எந்த அளவுக்கு சொன்னால் குர்ஆன் ஷரீஃபிலே வருகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யாரை பார்த்து?
தன்னுடைய அடியார்களுக்கு சொல்கிறாங்க, லகது கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹு வல் மஸீஹு இப்னு மரியம் வகாலல் மஸீஹு யா பனி இஸ்ராயீல் அஅபுதுல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும். பனு இஸ்ராயீலர்களே, நீங்கள் என்னுடையவும் உங்களுடைய ரப்பாகிய அல்லாஹ்வை நீங்கள் வணங்க வேண்டும் என்று யார் சொல்கிறாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் சொன்னதாக குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அப்போ நம்முடைய அகீதா, அவருடைய அகீதா எப்படி இருக்கட்டும், அவருடைய கொள்கை, நம்முடைய கொள்கை என்னங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் கொல்லப்படவும் இல்லை, சிலுவை அறையப்படவும் இல்லை, வானத்தில் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள், கியாமத்துக்கு சமீபத்தில் இறங்குவார்கள், இஸ்லாத்தை பரப்புவார்கள். அதற்கு பிறகு வஃபாத் ஆகிய ரசூல்லா பக்கத்திலே என்ன செய்வாங்க? அடக்கப்படுவார்கள். ரசூல்லா அவர்கள் ஒன்றாக எழுப்பப்படுவார்கள். இது நம்முடைய அகீதாவாக இருக்கின்றது. ஆகவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இஸ்லாமிய கொள்கையை பற்றி குர்ஆனிலே என்னென்ன சொல்லியிருக்கின்றாரோ அனைத்தை நான் நம்பக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. குறிப்பாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹு தாலா என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கிறானோ அவர்களை நாம் முழுமையாக நம்பி அல்லாஹு தாலா நமக்கு முழுமையான இஸ்லாத்தின் கொள்கையை நம்முடைய மனதில் பதிய வைப்பானாக. நம்முடைய ஈமானை அல்லாஹ் உறுதியாக்கி தந்தருள்வானாக. இஸ்லாத்தின் விளக்கங்களை அதிகமாக விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.